இது என்ன ஆச்சரியம்னாக்க, நாங்கள் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் இந்த மாதிரி வந்து இந்த 48 நாள் அவங்கவுங்க வீட்டிலேருந்து நீங்கள் பண்ணலாம், 1,00,000 ஆவர்த்தி வந்து நம்ம சங்கல்பம் எடுத்துக்கலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னுட்டு ஒரு வீடியோ போட்டேன். கிட்டத்தட்ட 18,000 பீப்புள் வந்து அதை பார்த்தாங்க. அத்தனை பேர் மனசுலேயும் அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குது. பங்கெடுக்க முடியாட்டா கூட தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்குது அப்படின்னா கூட யாரோ ஒருத்தர் போட்டிருக்கோம் நம்ம. அப்படி இருக்கிறது அவங்க அவ்வளோ பேர் இது பண்ண அதில் வந்து ரெஸ்பான்ஸ் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்க ஆல்மோஸ்ட் வந்து அதாவது சொல்லுவாங்களே அகில உலக அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி நாங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு நம்ம ஊரில் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் எடுத்து குருச்சரண பாராயணம்னு நாங்கள் பண்ணிட்டு இருந்தது. அஃப்கோர்ஸ் 1-2 வெளிநாட்டில் இருக்கிறவங்க கிளாஸில் சேர்ந்துப்பாங்க டைமிங் ஒத்து வரச்சேன்னு. பட் இந்த தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோன்னு நான் இங்கே வச்சுட்டு போயிட்டேன், நான் டிஸ்டர்பன்ஸ் வேண்டாமேன்னு. அவங்க வந்து ஜெர்மன்லேருந்து ஒரு அம்மா வந்து 2 தடவை கால் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வாய்ஸ் நோட்டுங்க எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ நான் பேசலாமா அப்படின்ட்டுன்னு வந்ததும் பார்த்தேன் இது அது ஜெர்மன் ஏதோ நம்பர்னதும் அப்புறம் பார்த்தா இது ஜெர்மன்னு சொல்லியிருந்தாங்க வேறு. சரி அப்படின்னுட்டு உடனே நான் வாட்ஸ்அப் கால் பண்ணேன். ஸோ அவங்க சொன்னாங்க, நான் வந்து இங்கே இது சௌந்தர்யலஹரி நான் கிளாஸ் நடத்தியிருக்கேன், நானே ஒரு 90 பேர் 100 பேருக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், நாங்கள் எல்லோரும் கலந்துக்கலாமா? பை ஆல் மீன்ஸ், இதுக்கு என்ன இது இன்னொரு கரும்பு தின்ன கூலியாங்கிற மாதிரி இதுக்கு என்ன இது அப்படின்னதும் நான் என்னோடய குரூப்புக்கெல்லாம் போடுறேன்னு. கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் ஜெர்மனில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தமிழ்காரங்க அவங்க அங்கே இருப்பாங்கன்னு தெரியலை, அதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு 50 பேர் அவங்க வந்து அவங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலியாவிலேருந்து, அமெரிக்காலேருந்து, அப்புறம் டோக்கியோ, அப்புறம் வந்து டெக்ஸாஸ் ஒரு இடத்துல, அப்புறம் வந்து அபுதாபி, மலேசியா, அப்புறம் கத்தார் வந்து அதான் நான் நினச்சிட்டேன், என்னடா இது சில ஊர்கள்லாம் நம்ம ஸ்கூலில் வந்து மேப்பில் படிச்சிருக்கோம் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி அத்தனை ஊர்கள்லேருந்து வந்து அப்படி எல்லாருமே இது பண்ணாங்க. இங்கேயும் அப்படிதான், கேரளா ஆகட்டும், பெங்களூர் ஆகட்டும், பாம்பே, பூனே, அங்கேருந்தெல்லாம் அதே போல் ஹைதராபாத்தில் ஒரு 2 பேர் அவங்களுக்கு வந்து தமிழில் பேசக்கூட தெரியல, எப்படி அவங்க.